போலீஸ் வரட்டுனா யாரு உங்களுக்கு என்ன ரோடு போகணும் அவ்வளவுதானே. நீங்க யார்கிட்ட சொல்றதோ சொல்லிக்கோ. வண்டி உங்களுக்கு போகணும் அவ்வளவுதானே. நீங்க எங்க சொல்றதோ சொல்லிக்கோங்க, போங்க. போகாது, நகராது. நீங்க ஒழுங்கா பண்ணிட்டு போ.
நான் வராட்டி இருக்கட்டும்ண்ணா, இருக்கட்டும். நான் வண்டி நிக்கட்டும்ண்ணா, நான் வண்டி நிக்கட்டும்ண்ணா, வண்டி நிக்கட்டும்.
அது பஸ்ஸுக்காரன் யாரும் வர மாட்டாங்க இப்ப பாத்து. டிஎம்கே போனாதான் பஸ் வருமாமா?
ஆ
பஸ்ஸுக்கார பேப்பர்காரன் இங்க இருக்கணும்னா அவங்க வந்தாதான் கரெக்டா இருக்கு.
பஸ் வரணும்.
போனாதான் பஸ் வருங்கிறீங்க. ரெண்டு மணி நேரமா குழந்தைங்க நிக்குது. சாப்பிடல. எல்லாத்துக்கும் என்ன எல்லாத்துக்குமே
குழந்தைகளை எவ்வளவு பேர் நின்னாங்க தெரியுமாண்ணா? அண்ணா லைன்ல அப்பவே க்ளோஸ் பண்ணிருங்கண்ணா. அண்ணா க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்க நடந்தே போயிருவோம். அவ்வளவு தூரம் உள்ள சுத்த விட்டுட்டு கொண்டு வந்து உள்ள உட்கார வச்சீங்கன்னா என்னென்ன அர்த்தம்? எவ்வளவு பேர்னா உள்ள நின்று இருக்கிறது பஸ்ஸுக்காக? பஸ்ஸுக்காக எவ்வளவு பேர் நின்று இருக்கிறதுங்க? எல்லாம் நில்லுங்க, எல்லாம் நிறுத்துங்க, எல்லாம் நிக்க, எல்லாம் நிக்கட்டும்.
என்னன்னா
அண்ணா இருக்கட்டும்ண்ணா, அண்ணா இருக்கட்டும், ஒன்னும் பிரச்சனை இல்ல, பேசுங்க. பஸ் விடாம எல்லா வண்டியும் பிளாக் பண்ணி வச்சிருக்காங்கண்ணா. அவ்வளவு குழந்தைங்க உள்ள சாப்பிடாம நின்று பஸ் நீங்க க்ளோஸ் பண்ணிட்டா போயிட்டே இருப்போம். அதுல சுத்த விட்டு இங்க சுத்தி வந்து உட்கார வச்சிருக்காங்க. ஒரு மணி நேரமா அத்தனை வண்டி கீழே நிக்குது. அண்ணா அத்தனை வண்டி கீழே நிக்குதுண்ணா.
போலீஸ் வரட்டும், உங்களுக்கு பிரச்சனை இல்ல.
வரட்டுண்ணா, வரட்டுண்ணா, எல்லாமே ரெக்கார்டு பண்ணுவோம், எல்லாருமே ரெக்கார்டு பண்ணுவோம், எல்லாருமே எல்லாத்துலயும் இருக்கிறோம், எல்லாருமே ரெக்கார்டு பண்ணுவோம்.
நீங்க நில்லுங்க, எந்த கார் போக வேண்டாம்.
போலீஸ் வரட்டுண்ணா, எல்லாருமே எல்லாத்துலயும் இருக்கிறோம், ரெக்கார்டு பண்றோம், ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
போலீஸ் வரட்டும்.
எவ்வளவு நேரம் நான் விட்டுட்டு இருக்கிறது?
பண்ணிட்டு
கொடி கட்டிட்டு இல்லன்னா அவ்வளவு குழந்தைங்க சாப்பிடாம உட்காந்துருக்காங்க. அதுல அஞ்சாறு சுத்து சுத்த விட்டு இதுல அஞ்சாறு சுத்து உட்கார வச்சுட்டாங்கண்ணா ரெண்டு மணி நேரமா. தண்ணி இல்லாம சோறு இல்லாம. ஆஹ் இப்ப வந்து பஸ் இல்ல, இந்த வண்டி எல்லாம் போனா தான் வரும். இந்த வண்டி போனதுக்கு அப்புறம் அந்த வண்டி எட்டு வர்றீங்களாண்ணா?
எல்லா பஸ்ஸையும் கீழே நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. என்ன நினைச்சுக்கிறாங்க? வேணாமா சாமி வைக்கிறதுக்கு நிக்கலாம்.
இவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல். இவங்க எல்லாத்தையும் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிற பாருங்க.
தட்டுல இருக்கிற காசு காசு வேணும், உண்டியில் இருக்கிற காசு வேணும், எல்லா காசும் எடுத்து பத்து தண்ணி கொடுக்குற காலு கிடையாது.
ஆ
அறநிலையத்துறை வச்சு நடத்துறாங்களா அறநிலையத்துறை?
ஆ ஆ
ஒரு மூணு மணி நேரம், நாலு மணி நேரம்.
விடிய விடிய நடந்து.
அங்க பத்து வண்டி விடுறாங்க, நடந்து வரக்க விட மாட்டேங்கிறாங்க.
இல்ல, பஸ் வரட்டும் வரட்டும் வரட்டும். அத்தனை பேர் நிப்போம். சாப்பாட்டுக்கு வழி இல்லாம பண்ணிட்டு பஸ் இல்லன்னு அங்கேயே க்ளோஸ் பண்ண வேண்டியதுதானா? உள்ள ஆறு சுத்து சுத்த விட்டு, இதுல ஆறு சுத்து சுத்த விட்டு. ஆ.
போலீஸ்காரங்கிறாங்க ஒருத்தர் வந்து என்ன
அதான் அதான் பண்ணுவாங்க பண்ணுவாங்க. வந்துட்டுங்க.
வச்சுட்டு சோறு இல்லாம உட்காந்து.
என்ன கதைங்க? இன்னைக்கு வரட்டும், அத்தனை பேர் இருப்போம். ம். வச்சுட்டு
மீடியாவா?
நிக்கட்டுங்க, மினிஸ்டர் நிக்கட்டும். ஏங்க, மக்களுக்கு இது இல்லாம அப்புறம் ஓட்டு போட்டு எல்லாம் எதுக்கு ஜெயிச்சு வச்சுட்டு? ஆ. ஏன் நம்ம கேக்குறதுக்கு உரிமை இல்லாம ஆயிருது. ஆ, திருப்புங்க, வண்டி எங்க போகுதுன்னு பாத்துடலாம்.
நீ இவ்வளவு டிலே பண்ணிட்டே இருக்கீங்க. போதும், நான் சொல்றேன் கேட்க மாட்டீங்க. வாங்க.
சார் இல்ல சார், அவர் என்ன சார், சார் இவ்வளவு பேருக்கு ஒரு பிரச்சனை சார் இது. சார் இப்ப பஸ் வந்துருச்சுன்னு சொல்றாரு சார். ஆ, இல்ல இல்ல சார், இப்ப பஸ் வந்துருச்சுங்கிறார் சார். இன்ன வரைக்கும் குழந்தைகளை சாப்பிடாம எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கு சார்.
ஒன்றரை மணி நேரமா டிராபிக் பாத்து ஏத்தி விட்டுவேன் நானு.
ஆ.
இந்த வண்டியை ஒரு மணி நேரமா ஏத்துனேன்.
சார் பஸ் இதுக்கு முன்னாடி வந்துட்டே இருந்தது சார்.
புரியுது உனக்கு? வந்துட்டே தான் இருந்துச்சு. வண்டி வந்தோடனே உள்ள வண்டியை போட்டு டிராபிக் ஆயிடுச்சு.
ஆ.
அதுக்குதான் சொல்றேன், உனக்கு புரியவே மாட்டேங்குது.
எப்படி சார் இவ்வளவு கார் உள்ள விடுறீங்க சார்? வண்டி வர்றதுக்கே வழி இல்லாம ஆயிருச்சு சார்.
நீ மறுபடியும் கேள்வி கேட்க இருக்க.
சொல்லுங்க சார், பதில் எல்லாரும் கேக்குறாங்க சார். ஒருத்தரோட பிரச்சனை இல்ல மேடம், எல்லாரும் குழந்தைகளை சாப்பிடாம மயக்கம் போட்டு இருக்குது மேடம்.
மேடம், தகராறு பண்றதுக்கே யாரும் வரல மேடம். கோயிலுக்கு வந்துட்டு சாமி கும்பிட்டு போலான்னு ஒரு டிக்கெட் டிக்கெட் இல்லைன்னு க்ளோஸ் பண்ணிட்டு போங்க மேம். அதுக்கு எவ்வளவு நேரம் வெயிட் பண்றதுங்க? இவ்வளவு பிரச்சனை பண்ணாதான்.